குலச்சிறை நாயனார் குருபூஜை. அடியார்க்கு அமுதிட்ட அமுத சுரபி திருஞானசம்பந்தர் பெருமானின் அருளுக்குப் பாத்திரமான அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் குலச்சிறை நாயனார். இவர் பாண்டிய மன்னனான நின்ற சீர் நெடுமாறனின் முதலமைச்சராக இருந்தவர். பாண்டிய மன்னன் சமண மதத்தின் மீது பற்றுக்கொண்டு சைவ மதத்தை வெறுத்தபோது மன்னனுக்குத் தெரியாமல் மறைவாக சைவர்களை காத்து வந்தார். ஒருமுறை பாண்டிய நாட்டில் கொடிய வெப்ப நோய் பரவி மன்னனை பெரிதும் வாட்டியது. சமணர்களால் அந்நோயை குணப்படுத்த இயலவில்லை. அப்போது குலச்சிறையார் திருஞானசம்பந்தர் பெருமானை மதுரையில் உள்ள வாதவிபுலவர் என்ற சைவர் மூலம் மதுரைக்கு அழைத்து வந்து மன்னனின் பிணியைத் தீர்த்தார். அடியார்கள் வருகைக்காக மிகவும் காத்திருந்த குலச்சிறையார் சம்பந்தர் பெருமானையும் அவரது அடியார்களையும் எதிர்கொண்டு வணங்கி மகிழ்ந்தார். அடியார்க்கு அமுதிடும் பெருமையை குலச்சிறையார் தனது கடமையாகக் கொண்டிருந்தார். திருஞான சம்பந்தரின் பக்தரான குலச்சிறை நாயனாரின் குருபூஜை தினம் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பல சிவன் கோயில்களில் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. பக்தர்கள் குலச்சிறை நாயனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பக்தி பாடல்களை பாடி மரியாதை செய்கிறார்கள். இந்த நாளில் அவரது வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூர்ந்து அடியார்களின் பக்தியைப் போற்றி வழிபடுவது வழக்கம். குலச்சிறை நாயனாரின் குருபூஜை அன்று அவரை போற்றும் வகையில் நாமும் சில ஆன்மீகப் பணிகளைச் செய்யலாம். குலச்சிறை நாயனார் தீவிரமான சிவபக்தர். எனவே அவருடைய குருபூஜை நாளில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்குச் சென்று சிவபெருமானை தரிசிப்பது மிகவும் சிறந்தது. இது நம் உள்ளத்தில் இறை பக்தியை மேலும் வளர்க்கும். குலச்சிறை நாயனார் தனது செல்வம் முழுவதையும் அடியார்களுக்கு உணவு அளிப்பதில் செலவழித்தார். எனவே நாமும் அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணியமான செயலாகும். குறிப்பாக ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு அல்லது கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உணவு அளிப்பது குலச்சிறை நாயனாரின் தொண்டுக்கு நாம் செலுத்தும் மரியாதையாகும். குலச்